அனைவருக்கும் வணக்கம். நான் சங்கர், இங்கிலாந்திலிருந்து. சிலம்ப இமயம் மகாகுரு கழுகுமனையார் சந்திரசேகர் அவர்கள் இப்போது நம்முடன் இங்கிலாந்தில். அவருடன் ஒரு சிறிய நேர்காணல். அஹ், சிலம்பம் குறித்த அவர் பெற்ற அனுபவங்களையும் கற்ற அனுபவங்களையும் நம்முடன் பகிர்ந்து கொள்ள இங்கே நாம் இந்த சிறிய நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார்.
சிலம்பம் அப்படின்னா நான் ப பதினாலு வயசுலேயே சிலம்பம் கற்றுக்க, சிலம்பம் குத்து வரிசையெல்லாம் பதினாலு வயசு, வீரக்கலைகள்லாம் தமிழ் வீரக்கலைகள்லாம் பதினாலு வயசுலேயே கற்றுக்கிட்டோம். நான் என்னுடைய அண்ணன் அதெல்லாம் கற்றுக்கிட்டோம். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எழுபத்தி நாலில் வந்து சோழா மார்ஷல் ஆர்ட்ஸ் இன்டர்நேஷ்னல் அமைப்பு ஒரு அமைப்பு, தமிழுடைய வீரக்கலைகளை வளர்க்குறதுக்காகவே ஒரு அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில். இப்போ நான் வந்து முன்ன முன்னாள் தஞ்சை மாவட்டம் தஞ்சை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கழுகுமனை கிராமம், ஏகனிவேல் கழுகுமனை கிராமத்தில் பிறந்தவன். இப்போ வந்து அது புதுக்கோட்டை மாவட்டம். முன்ன நான் பிறந்த நேரத்தில் என்னுடைய ஊர் வந்து தஞ்சை மாவட்டம், இப்போ புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா கழுகுமணிங்கிற கிராமத்தில் நான் பிறந்தவன். ஆக சின்ன பதினாலு வயசுலேருந்து வந்தவன் வந்து இப்போ இந்த அந்த அளவுக்கு சிலம்பத்தை ரொம்ப ப்ரொமோட் பண்ணிட்டு பண்ணணுங்கிற நோக்கம். அதோடு இல்லாமல் அது சம்மந்தப்பட்ட மற்ற கலைகளையும் வேறு கலையும் வளர்க்குறதுக்காக நான் சின்ன வயசுலேயே வந்து நான் சொல்லப்போனால் நான் ஒன்பதாவது படிக்கும்போதே லெவன்த்து படிக்கிற ஆள் என்னுடைய அண்ணனுடைய பையன், அண்ணனோட ஃப்ரெண்டுக்கு நான் கிளாஸ் எடுத்தேன் சிலம்பம். நான் நைன்த்து படிக்கும்போது. ஆமாம் ஆமாம். ஆக நான் கல்லூரி படிக்கிற காலத்துலேருந்து நான் சிலம்பத்தை வளர்க்க வளர்க்க ஆரம்பிச்சிட்டேன். அதான் நைன்டீன் செவன்ட்டி ஃபோரில். பிறகு வந்து நான் வந்து தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகங்கிற அமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து அமைச்சாங்க. அது வந்து திருச்சி மாவட்டத்தில் வந்து ஒரு குக்கிராமத்தில் பிறந்தவர் ஜெயராஜ்னு ஒரு ஒரு ஆசான் ஜெயராஜ். அவரை காட்டான்னு அழைப்பாங்க. அவர் அவருடைய ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கும், அவருடைய அட்டாக்லாம் ரொம்ப ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கும்.
ரஃப் அண்ட் டஃப்பாக இருப்பார்.
அதுக்காகவே அவரை காட்டான்னு அழைப்பாங்க, காட்டான் ஜெயராஜன். அவர் உள்ளத்தில் தோணுது தான் இந்த அமைப்பே.
ஓ
அவர் மனசில் நினச்சி தலைவர் பி கே முத்துராமலிங்கம் சென்னையில், அந்த முத்துலட்சுமி அம்மா இருந்தாங்க, நடிகை முத்துலட்சுமி அம்மா, அவங்க அவங்க ஃபேமிலி தான் பி கே முத்துராமலிங்கம் அந்த தலைவர், எங்கள் எங்களுடைய நிறுவன தலைவர், தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்துடைய நிறுவன தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஃபார்ம் பண்ணது.
நான்
அந்த ஆசான் தான் அவருக்கு முதல்ல விதையை போட்டு ஒரு சங்கத்தை நீங்கள் அமைங்க அப்படின்னு தலைவர் பி கே முத்துராமலிங்கம் சொல்ல, அந்த அதை நிறைவேற்றுறதுக்காகவே வந்து பி கே முத்துராமலிங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து இந்த அமைப்பை அமைச்சாங்க, தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகம்னு. எண்பத்தி ஒன்றில் அது ரெகக்னேஷன், தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தினுடைய அங்கீகாரத்தையும் பெற்றாங்க.
ஆமாம், அதில் ஆக்சுவலாக வந்து நான் எப்படின்னா ஒரு விளையாட்டு வீரனாக தான் அதில் வரும். அந்த தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்தினுடைய இரண்டாவது மாநில விளையாட்டு போட்டி, இரண்டாவது போட்டி வந்து தஞ்சை மாவட்டம் திருவையாறில் நடந்தது. அதில் ஒரு வீர விளையாட்டு வீரனாக தான் நான் பங்கேற்றேன்.
உண்மையிலேயே.
முதல்ல ஃபஸ்ட்டு போட்டி ஒய்எம்சியில் டாக்டர் டேவிட் மேல்ராஜ் ரொம்ப சிலம்பத்துக்கு நிறைய ஆர்டிகல்ஸ் நிறையா தீசிஸ் நிறையா எழுதினவர், பிஹெச்டி வாங்கினவர் டாக்டர் டேவிட் மேலுராஜ். அவர் வந்து கல்லூரி முதல்வராக இருந்தார் ஒய்எம்சிஏ சென்னையில். அதனால் அவருடைய ஏற்பாட்டில் அவருடைய ஒய்எம்சிஏ கல்லூரியிலே முதல் போட்டியை தமிழ்நாடு சிலம்பாட்ட கல்லூரியிலே முதல் போட்டியை நடத்தியிருக்காங்க. அப்போ அது வந்து அது என்னுடைய நாலேஜ் இல்லை, எனக்கு அது தெரியாது. நான் புதுக்கோட்டை மாவட்டமா இல்லையா, புதுக்கோட்டை மாவட்டம். அந்த இதில் வெறும் முப்பத்தஞ்சு பேர் தான் கலந்துருக்காங்க த்ரூ டு ஸ்டேட்டு. இரண்டாவது போட்டியை வந்து அப்போ தஞ்சை மாவட்ட சிலம்பாட்ட கழகம் சிலம்பாட்ட கழகம் ஒரு அமைப்பு அமைச்சு அங்கே பிசி பழனியாண்டின்னு ஒருத்தர், அவருடைய ஏற்பாட்டில் வந்து தமிழ்நாடு சிலம்பாட்டு உள்ளிட்ட இரண்டாவது மாநில அளவில் போட்டி நடந்துச்சு. அதில் நானும் என்னுடைய அண்ணனும் ஒரு பிளேயராக தான் அறிமுகம். ஆமாம், எங்களுடைய விளையாட்டு வந்து ரொம்ப வித்தியாசமாக இருந்தனாலையும் நான் சொல்லப்போனால் அதில் தனித்திறமை பின்னாடி வருது உங்களுக்கு சொல்கிறேன். தனித்திறமைக்கு வந்து பத்துக்கு பத்து போட்டாங்க மார்க். அந்த அளவுக்கு என்னுடைய கேம் இருந்தது. அதில் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் கொஞ்சம் ப்ராப்ளம் நிறையா இருந்தது. அதில் அதனால் தவறுகள் நிறையா ஏற்பட்டு போச்சு அந்த ரெண்டாவது போட்டியில். அதனால் என்ன செஞ்சிட்டாங்க, ஏ என்னுடைய பொறுப்பிலே விட்டாங்க அமைப்பை. ஏன்னா இங்கே ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதனால் விதிமுறைகள் விஷயம்லாம் வந்து பேசிக் போட்ட விதிமுறைகள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாக போட்டுருந்தாங்க. அது நிறைய விஷயங்கள் அது இல்லை, இடம் பெறல விதிமுறை விதிமுறை. அதனால தான் இப்போ நான் போட்டு போட்டி வரும்போது அந்த போட்டி அதை எப்படி பண்ணுறது, எப்படி பாயிண்ட் கொடுக்குறதுன்னு அதை நடுவர்களுக்கே தெரியல. அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஏற்பட்டு போச்சு. அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது ஒரு போட்டியாளர் பரவலட்சி இந்த அமைப்பே கையில் கொடுத்தாங்க. அமானுல்லா அம்மா அமானுல்லாங்கிற பொதுச் செயலாளர் அந்த அமைப்பை அமைக்கிறதுக்கு அவர் வந்து அவர் அந்த நிறுவனரில் அவர் ஒருத்தர், தமிழ்நாடு சிலம்பாட்ட கழகத்தில் அவருடைய பொதுச் செயலாளர் அவர். அவர் தான் வந்து நீங்கள் வந்தால் தான் கலையை கொண்டு போக முடியும், நாங்கள் போட்டுக்க பேசிக் ரூல் வந்து பழைய காலத்தில் உள்ள பேசிக் ரூல். அந்த காலத்தில் வந்து பேசிக் ரூல்லாம் அந்த பொட்டில் பொட்டில் குங்குமம் வைக்கிறது கம்பளை அப்படி அந்த மாதிரி அந்த மாதிரி சில பழைய பழைய விஷயங்கள்லாம் அதை தான் டேவிட் மல்ராஜ் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
அதுக்கு சரியாக வராதுன்னு நினச்சிட்டு ஒரு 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 விதிமுறையை வகுத்து பேசிக்காக வகுத்தவங்க எப்படின்னாக்கா சிலம்பம் அறியாதவங்களாக போயிட்டாங்க.
ம்.
அதான் இங்கே பெரிய. ஆனால் அவர் ஒருத்தர் இருக்கார், ஆசான் இருக்கார், அவர் படிக்காதவராக போயிட்டார். யார் காட்டான் ஆசிரியர். அந்த அதனால் அந்த விதிமுறைகளை கொண்டு வகுக்கிறதுக்கும் அமைப்பை கொண்டுட்டு போகிறதுக்கும் சரியான நபராக தக்க நபர் வேணும்னு அம்மான்லா தலைவர் பி கே முத்துராமலிங்கம் ரெண்டு பேரும் முடிவு பண்ணி நீங்கள் நீங்கள் வந்தால் தான் அமைப்பு சரியாக வரும். அவர் ஒரு அட்வொகேட்டாக இருக்கீங்க, நான் வக்கீல்.
ஓ.
அப்போ புதுக்கோட்டையில் நான் அட்வொகேட்டாக இருக்கேன், அதனால் நீங்கள் அமைப்பு வரணும்னு சொல்லி எனக்கு பொறுப்பே கொடுத்துட்டாங்க, என்னை செயலாளர் ஆக்கி ஆக்கிட்டாங்க. அப்புறம் மூணாவது போட்டியை வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டையை நடத்தணும். புதுக்கோட்டையில் புதுக்கோட்டை மாவட்ட சிலம்பாட்ட கழகத்தை அமைச்சு ஏன்னா நான் அங்கேயே தான் அட்வொகேட்டாக இருக்கேன். வச்சு மூணாவது மாநில போட்டியை நடத்துகிறோம். அதில் வந்து ஸ்ட்ரென்த்து கிட்டத்தட்ட more than more than five hundred வந்தாங்க. நல்ல ஸ்ட்ரென்த். அப்படியே அப்படியே சிலம்பம் வளர்ந்துட்டே வருது.